வணக்கம். இன்று நாம் இந்த தொகுப்பில் நவராத்திரியின் முதல் நாளை எப்படி நாம் வீட்டில் சுலபமாக வழிபடலாம் என்பதை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். இந்த வருட நவராத்திரி ஐப்பசி 1ஆம் தேதி தொடங்குகின்றது. இந்த நவராத்திரியின் வழிபாட்டு முறையை பெண்கள் அவரவருடைய வீட்டில் சுலபமாக முறையில் வழிபடலாம். முதல் நாள் வழிபாடு, இரண்டாம் நாள் வழிபாடு, இப்படியாக 9 நாட்கள் எந்த முறைப்படி வழிபாடு செய்தால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். உங்களுடைய வீட்டில் நீங்கள் கொலு வைக்கும் பழக்கம் இருந்தால் அந்த முறைப்படி உங்கள் வீட்டில் பாரம்பரியப்படி கொலு வைத்து இந்த நவராத்திரி பூஜையை தொடங்கலாம். உங்கள் வீட்டில் கொலு வைக்கும் பழக்கம் இல்லை என்றாலும் உங்களுக்கு கொலு வைக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தால் உங்கள் வீட்டில் இருப்பவர்களுடன் கலந்து ஆலோசித்து அவர்களுடைய விருப்பத்தோடு நீங்கள் தாராளமாக கொலு வைக்கலாம். கொலு உங்களுடைய வீட்டில் ஆரம்பிப்பதற்கு முன்பாக அம்பாளை நினைத்து மனதார வேண்டிக் கொண்டு, எங்களுடைய வீட்டில் கொலு வைக்கும் பழக்கம் இல்லை, இருப்பினும் நவராத்திரி வழிபாட்டை கொலு வைத்து வழிபடுவதற்கு அருளாசையை தர வேண்டும் என்று அம்பாளை வேண்டிக் கொண்டு மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு அதன் பின்பு உங்கள் வீட்டில் கொலு வைக்கலாம். இதனால் தவறொன்றும் கிடையாது. இன்றைய சூழ்நிலையில் எல்லோராலும் கொலு வைத்து நவராத்திரி கொண்டாட முடியுமா என்பது சந்தேகம்தான். நம்முடைய பொருளாதார சூழ்நிலை, நமக்கு இருக்கக்கூடிய வேலைப்பளு, இவைகளை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். நவராத்திரி பண்டிகையை கொலு வைக்காமலும் இந்த நவராத்திரி தினத்தை நாம் சிறப்பாக கொண்டாட முடியும். அந்த வரிசையில் இன்று முதல் நாள் நவராத்திரியை நம்முடைய வீட்டில் சுலபமாக எப்படி கொண்டாடலாம் என்றால், நவராத்திரியின் முதல் 3 நாளை நாம் அம்மனை துர்க்கையாக பாவித்து வழிபட வேண்டும். முதல் நாள் நவராத்திரி தினத்தில் வழிபட வேண்டிய அம்மனின் பெயர் மகேஸ்வரி. மகேஸ்வரி அம்மனை நினைத்துதான் நாம் முதல் நாள் நவராத்திரியை தொடங்க வேண்டும். முதல் நாள் நவராத்திரி தினத்தில் உங்களுடைய வீட்டு வாசற்படியில் புள்ளி வைத்து கோலம் போட வேண்டும். மாலையில் உங்களுடைய வீட்டில் இருக்கும் அம்மனுக்கு மல்லிகை பூ வில்வ இலையால் அலங்காரம் செய்துவிட்டு தீபம் ஏற்றி வைத்துவிட்டு வெண்பொங்கல் நைவேத்தியமாக படைத்து வழிபாடு செய்ய வேண்டும். நவராத்திரி கொலு என்றாலே சுமங்கலி பெண்களுக்கும் கன்னி பெண்களுக்கும் மிகவும் விசேஷமானதாகும்.
ஆகவே இந்த வழிபாட்டை உங்களுடைய வீட்டில் செய்யும் பொழுது உங்களால் முடிந்தால் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் உங்கள் உறவினர்களை வீட்டிற்கு அழைத்து உங்களால் முடிந்த தாம்பூலத்தை அவர்களுக்கு தானமாக கொடுங்கள். இன்று நீங்கள் பச்சை நிறத்தில் உள்ள வளையல் அல்லது பச்சை நிற ரவிக்கை துணி இப்படிப்பட்ட பொருட்களை தாம்பூலத்தில் வைத்து கொடுப்பதன் மூலம் மேலும் சிறப்பை தேடித்தரும். அதோடு அம்பாளுக்கு படைத்த நெய்வேத்தியமான வெண்பொங்கலையும் நீங்கள் கொடுக்க வேண்டும். உங்களுடைய வீட்டில் இருப்பவர்களுக்கு பச்சை நிறத்தில் ஆடை அணிந்து கொண்டால் மேலும் சிறப்பு. உங்களால் வளையல், ரவிக்கை துணி என்று எதையும் தானமாக கொடுக்க முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை. வீட்டில் வருபவர்களுக்கு வெற்றிலை பாக்கு, பூ, நெற்றியில் இட்டுக்கொள்ள குங்குமம் மட்டும் நீங்கள் கொடுத்தால் கூட போதும். இந்த முதல் நாள் வழிபாட்டை நாம் நிறைவாக செய்து முடித்தால் நம் வீட்டில் இருக்கும் கஷ்டங்கள் நீங்கும். வறுமை இல்லாத செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழ்வதற்கு முதல் நாள் வழிபாடு மிகவும் சிறப்பானது. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.